இன்னைக்கு வந்து இது வந்து ஒரு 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 லேக் ஆஃப் அவேர்னஸ்ன்னு கூட சொல்லலாம். போதுமான விழிப்புணர்வு இன்னைக்கு பொதுமக்களிடையே கிடையாது. அவங்க எல்லாரும் நினச்சிக்கிறாங்க ஒரு குழந்தை இல்லைன்னா ஒரு பெரிய ஒரு ஏமாற்றத்துக்கு போயிடுறாங்க. அந்த மாதிரி ஒரு ஏமாற்றம் அடையணும்னு அவசியமே இல்லை.
ம்.
இந்த இயற்கையோட படைப்பு வந்து எப்படி இருக்குன்னா, மனிதனோட உடல் தேவைக்கு அதிகமாக தான் கடவுள் எல்லாமே நமக்கு வச்சிருக்கிறார். இன்னைக்கு ஒரு குழந்தை வேணும்னு கேட்டிங்கன்னா லாஜிக்கலாக நீங்கள் திங்க் பண்ணணும்னா ஒரு உயிரணுக்கள் போதும், ஒரு முட்டை போதும், ஒரு ஸ்பெர்மும் ஒரு எக் இருந்தால் ஒருத்தர் குழந்தை பிறக்கும்.
ம்.
நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு கூட தெரியாது. அந்த காலத்தில் இது என்ன பயிற்சியாக இருந்தது? இன்னைக்கு இது வந்து ஒரு செக்ஸ் எஜுகேஷன் ஒரு கோர்ஸ் கொண்டுட்டு வராங்க. ஏன்? தப்பான விஷயங்களை கற்றுக்க கூடாதுன்றதுக்காக ஒரு எஜுகேஷன் வந்திருக்கு. நமக்கு முன்னாடி இருந்த தலைமுறையில இப்படி ஒரு படிப்பு இருந்ததா? இப்படி ஒரு எஜுகேஷன் இருந்ததா? உண்மையாவே நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த காலத்துல கல்யாணம்லாம் எப்போ பண்ணுவாங்க? வயசுக்கு வந்தாலே பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணிடுவாங்க.
ம்.
ஒரு இருபது வயசு ஆனா பசங்களுக்கு கல்யாணம் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு என்ன தெரியும்? ஆனா கரெக்டா பத்தாவது மாசம் குழந்தை பிறக்கும். இது உண்மையா?
உண்மைதான் சார்.
ரொம்ப அதிகமா அவங்கெல்லாம் அந்த காலத்துல குடும்ப கட்டுப்பாடு தான் நம்ம வந்து ரொம்ப விளம்பரமா பேசிட்டு இருந்தோம் இல்லையா?
ம். பத்து பதினஞ்சு பிள்ளைங்க பெற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் குடும்ப கட்டுப்பாடை வந்து ஃபோர்ஸ் பண்ணி கொண்டு வர வேண்டியிருந்தது.
பெத்துட்டு இருந்தாங்க. அம்மாவும் பொண்ணும் பிரெக்னெண்டா இருப்பாங்க ஒரு கட்டத்துல.
ஆ.
இப்படிலாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அப்பெல்லாம் வந்து யார் சொல்லி கொடுத்தாங்க இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் குழந்தை பெற்றுக்கணும்லாம்? ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா இதுக்கு இந்த பாயிண்ட் நான் அழுத்தமா சொல்றேன்னா, எப்படி ஒரு கணவன் மனைவி ஒன்னா இருக்கணுன்றது தெரியாமையே இருந்தா கூட குழந்தை பெற்றுக்கிட்டாங்க.
சரி.
இன்னைக்கு முறையா தெரிஞ்சுட்டு கூட குழந்தை பெற்றுக்க முடியல. ஏன்னா அப்பெல்லாம் சரியா சேராத போது கூட அவங்களுடைய அந்த ஒரு சின்ன ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும் பாருங்க.
ம். ம்.
அந்த விந்தாகப்பட்டது ஒரு மனைவியோட கர்ப்பப்பைக்குள்ளார போகாத இருந்த போது கூட லேசா அந்த இடத்துல பட்டா கூட அவங்க கன்சீவ் ஆயிடுவாங்க.
ம். ம்.
அவ்வளோ உயிரணுக்கள் இருக்கும் ஆண்களுக்கு.
சரி.
ஸோ ஆண்களுடைய உயிரணுக்கள் ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உலக சுகாதாரம் W H O பிரகாரம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது மில்லியன் நார்மல்னு சொன்னாங்க.
ம்.
சமீப காலத்துல என்ன சொல்றாங்க தெரியுங்களா? இதே உலக சுகாதாரம் இந்த முப்பது வருஷத்துக்குள்ளார என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நூத்தி இருபது மில்லியன் உயிரணுக்கள் இருந்தது நார்மல்னு சொன்னவங்க இப்போ அவங்களே பதினஞ்சு மில்லியன் சொல்றாங்க.
ம். அவ்வளோ வந்துருச்சு.
பத்துல ஒரு பங்கு.